நீங்க ரெண்டு பேரும் பிரிய போறீங்க. உங்க ரெண்டு பேருக்கு எதுக்கு என்னோட ஆசீர்வாதம்? என்னால உங்களுக்கு ஆசீர்வாதம் தர முடியாதுமா.
என்ன சாமி சொல்றீங்க?
ஆமாம்மா, நான் வாரேன். எல்லாம் இனிமே ஆண்டவன் விட்ட விதி.
சாமி சாமி கொஞ்சம் நில்லுங்க. பாருங்க அந்த சாமியார் என்ன சொல்லிட்டு போறாருன்னு.
ஏய் இங்க பாரு சாலினி, எதுக்கு நீ இப்ப தேவையில்லாம அழுதுகிட்டு இருக்க? நம்ம தான் சாமி கும்பிட்டாச்சுல, சாமியோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சா போதும். இவரோட ஆசீர்வாதம்லாம் ஒன்றும் நமக்கு தேவையில்ல. நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா?
எனக்கு இருந்தாலும் ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
சரி சரி விடு, அழாத, ஒன்றும் இல்லை. எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. என்ன பண்றது, அவர் இப்படி சொல்லுவாருன்னு நானே எதிர்பார்க்கல. நான் தான் இருக்கேன்ல, வேற எதுக்கு நீ வருத்தப்படுற? நம்ம ரெண்டு பேரும் பிரிய மாட்டோம். இங்க பாரு, நமக்கு யாரோட ஆசீர்வாதமும் வேண்டாம், நம்ம நல்லா தான் இருப்போம். இங்க பாரு, இப்ப நம்ம ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்கோம். அப்புறம் எதுக்கு நம்ம பிரிய போறோம்னு சொல்லு. என்னைய பாரேன்.
அப்படி இல்லை கோப்பல, நம்ம ரெண்டு பேரும் எப்பெல்லாம் சேர்ந்துருக்கணும்னு நினைச்சு சந்தோஷமா பேசுறோமோ அப்பெல்லாம் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. அதே போல இந்த சாமியார் இப்படி சொல்லிட்டாரா, அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சாலினி, அதுக்குன்னு நீ இப்படி அழுதுகிட்டு இருப்பியா? நீ இப்படி அழுதுகிட்டு இருக்கதை என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியலடி. அழாதடி ப்ளீஸ். வா வேணா வீட்டுக்கு போலாம்.
எங்க இங்க பாருங்க, நம்ம இவங்க ரெண்டு பேரையும் அங்க தேடிக்கிட்டு இருக்கோம். இதுங்க கோயிலுக்கு பின்னாடி வந்து நின்று ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குங்க ரெண்டும்.
டேய் மாப்ள, டேய் நாங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புறோம்டா. இன்னொரு நாள் சாப்பிட போலாம் வெளியில. டேய் என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா?
ஏய் சாலினி, எதுக்கு அழுவுற?
இது ஒரு சாமியாரு தேவையில்லாத ஒரு வேலையை பார்த்து விட்டு போயிட்டாரு. என்னாச்சுடா? அதான்டா, அந்த அழுக்கு சாமியார் தான். அவரு எது சொன்னாலும் கொஞ்சம் சரியா இருக்கும்னு நம்புவோம்ல. அதனால அவரை பார்த்ததும் அவர்கிட்ட பிறந்த நாள் அதுவுமா ஆசீர்வாதம் வாங்கணும்னு ஆசைப்பட்டா. அதனால ஆசீர்வாதம் கொடுங்கன்ட்டு போய் நின்னா உங்களுக்குலாம் ஆசீர்வாதம் தர முடியாது, நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போக போறீங்க, உங்களுக்கு எதுக்கு ஆசீர்வாதம்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ண மாட்டேன்ட்டு போயிட்டான். அதுக்கு தான் அவ அதை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கா.
ஏய் சாலினி, அதுக்கு போய் ஏன் அழுதுகிட்டு இருக்க? விடு. ஒரு சில பேர் அப்படிதான் ஏதாவது பேசணுன்றதுக்காக பேசுவாங்க. அதுக்காகலாம் நீ இப்படி அழலாமா? இன்னைக்கு தான் ரெண்டு பேரும் சிரிச்சு பேசி சந்தோஷமா இருக்கீங்கன்னு பார்த்தோம், அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சே.
ஆமா தங்கச்சிமா, நான் கூட இனிமே சாலினியை அழ வைக்க கூடாது, சந்தோஷமா அவளை எப்பயும் நல்லா பாத்துக்கிடணும், அதை இன்னைக்கு பிறந்த நாள் அதுவுமா அவளை அழவே வைக்க கூடாதுன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா இப்படி ஆயிருச்சு. நான் என்ன சொன்னாலும் அவ சமாதானம் ஆகாம அழுதுகிட்டே இருக்கா. சரி, நான் அவளை வீட்டுக்கு கூப்பிட்டு போறேன், நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க, இன்னொரு நாள் நம்ம சாப்பிட போலாம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா அவ அழுதுகிட்டே இருக்காளே.
தங்கச்சிமா, எவனா என்னமோ சொன்னானே இப்படி அதுக்குன்னு அழுதுகிட்டே இருப்பியா? அதான் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைச்சிட்டல, உன் புருஷன் உன்கிட்ட நல்லா சிரிச்சு பேசி சந்தோஷமா தானே இருக்கான், அப்புறம் எதுக்கு நீ அழுதுகிட்டு இருக்க? எல்லாத்தையும் மறந்து சந்தோஷமா இரு.
அண்ணா தப்பா நினச்சிக்கிடாதீங்க, நான் கொஞ்சம் நார்மலாக எனக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நான் வீட்டுக்கு போகிறேன், இன்னொரு நாள் பார்க்கலாம்.
சரி பரவாயில்ல இருக்கட்டும், இப்போ வீட்டுக்கு போங்க. நான் ஒரு 6 மணிக்கு போல கால் பண்றேன். அப்புறம் நம்ம எங்க வெளியே நைட்டு சாப்பிட போலாம். என்ன மச்சான், என்ன ஓகேவா? இதே நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காத, போய் தங்கச்சியை கூப்பிட்டு போய் சமாதானப்படுத்தி சந்தோஷமா இருங்க, போங்க.
ஆமா சாலினி, தேவையில்லாம கண்டதையும் போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காத. போ, போயிட்டு ஈவினிங் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு பிறகு நைட்டுக்கு வா, வெளியே போகலாம். ம் சரி கமலி, நான் வாரேன்.
சரி மச்சான், வாரேன் நானும். ஆ சரி.
இவங்க ரெண்டு பேரும் போன ஜென்மத்துல என்ன வர வாங்கிட்டு வந்தாங்களோ தெரியல, எப்ப பார்த்தாலும் பிரச்சனை தான்.
சரி சரி வாங்க, நம்மளும் வீட்டுக்கு போகலாம். நம்ம மட்டும் என்ன சண்டை போடாமலா இருக்கோம்?
என் பேபிமாலாம் என்ன விட்டு போக மாட்டா என்னம்மா?
ஓவரா வெறுப்பேத்திக்கிட்டே இருந்தீர்னு வைங்க, நானும் பெட்டி கட்டியெல்லாம் தூக்கிக்கிட்டு கிளம்பிடுவேன் அம்மா எங்கள் அம்மா வீட்டுக்கு.
ஐயோ பேபிமா, நீ இல்லைன்னா என் வாழ்க்கை என்ன ஆகுறது? உன் காலடியிலே நாய்க்குட்டி மாதிரிலாம் கிடப்பேன் நானு. வா வா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
வா, இல்லைன்னா உங்களெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிடும் அம்மா. இப்ப சின்ன பொண்ணு நேராயிட்டுல வேணா சாப்பிட்றியா?
வேண்டாம் சந்தியா, நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிட்டுறேன். எங்கள் அம்மா ஏற்கனவே சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், வீட்டில் வந்து சாப்பிடுன்னு சொன்னாவ. வேற வீட்டில் இருக்க சாப்பாடை சாப்பிடலன்னா அவ்வளோதான், எங்கள் அம்மா கொன்று விடுவா.
பரவாயில்ல, இங்கே கொஞ்சம் சாப்பிடு. நானும் சரி சோனி ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்துருவா, அவ கூட சேர்ந்து சாப்பிடலாம்னு நினச்சிட்டு தான் நானும் உன்னைய சாப்பிடுன்னு சொல்லலை.
பரவாயில்ல பரவாயில்ல, சோனி வந்ததை நீங்கள் சேர்ந்தே சாப்பிடுங்க, நான் அதுக்கப்புறம் கிளம்பிடுவேன். எங்கள் அம்மா நான் வரதுக்குள்ளே நீ வீட்டுக்கு வந்திருக்கணும்னாவ.
உங்க அம்மா இருந்தாலும் ரொம்ப தான் பண்றாவ. நகை எடுத்துட்டு நேரா வீட்டுக்கு தானே வருவாவ, இங்கே தானே வருவாவ? இல்லை தீபாவளிக்கு துணியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவாவளா?
இல்லை இல்லை, தீபாவளிக்கு துணி எடுக்க எங்கள் அப்பா கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னாவ. இப்போ நகை விலை ஏறிக்கிட்டே இருக்கலாம், அதனால சீக்கிரம் எடுத்துகிட்டு வந்துருன்னு சொல்லி எங்கள் அம்மாவை சொன்னாவ. அதனால தான் எங்கள் அம்மா இன்னைக்கு போயிருக்காவ. இல்லாட்டினா எங்கள் அப்பா வந்ததுக்கப்புறம் தான் போயிருப்பாவ. தனம் ரேட்டு ஏறுதுல, அதனால் இருக்க காசை கொண்டு போய் வாங்கிட்டு வந்துரு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ வாங்கிரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் அம்மா இன்னைக்கு போனாங்க.
ஓ சரி சரி, உனக்கு என்ன மாதிரி வேணும்னு நீ போய் பார்த்து எடுத்துருக்கலாம்ல அவ.
ஐயா, எனக்கு கோல்டே பிடிக்காது. அதுவும் அந்த செயினெல்லாம் சிம்பிளாக போட்டால் தான் எனக்கே பிடிக்கும். எங்கள் அம்மா நிறைய வாங்கிட்டு அடக்காவ, என்னத்துக்குன்னே தெரில. அதாவது நகை விலை ஏறுது, அப்புறம் இதை கட்டி கொடுக்கும்போது இத்தனை பொண்ணு போடு அத்தனை பொண்ணு போட்டுன்னு கேட்பாவல்ல, அதுக்காண்டி இப்போவே சேர்க்காவலாம், என்னமோ சேர்த்துட்டு போங்கன்னு நான் அதில் தலையிடுறதே இல்லை. அதனால் அவியல்களுக்கு என்ன பிடிக்குதோ என்ன எடுக்காவலோ எடுத்துகிட்டு போட்டோம், அதில் நம்ம தலையிடப்படாதுன்னு அப்படியே விட்டுட்டேன். எங்கள் அம்மாவும் என்னைய கூப்பிடவும் இல்லை, அதனால் எனக்கும் அங்கே போவையும் பிடிக்கல. அதனால தான் நான் இங்கே ஓடி வந்துட்டேன்.
சரியா போச்சு போ. நானா இருந்திருந்தா போயிட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி நெக்லஸ் ஆரமா என்னெல்லாம் வேணுமோ அது எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்துலேயும் வாங்கியிருப்பேன் தெரியுமா?
எனக்கு பிடிக்கலப்பா.
எங்கள் வீட்டிலலாம் சோனிக்கு ஒன்று எடுத்தவனே எனக்கு எடுக்கணும்னு சண்டை போடுவா, எனக்கு எடுத்தா சோனி அவளுக்கு எடுக்கணும்னு சண்டை போடுவா. ஒருவேளை இங்கே எப்பனா எடுக்கிறதுனால தான் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் அடிக்கடி உனக்கு எல்லாம் எடுக்காங்களா என்ன?
ம், ஆமாம் ஆமாம்.
கொடுத்து வச்சவதான் போ. உன் கல்யாணத்துக்குள்ள உனக்கு ஒரு 1000 பவுனு சேர்த்துருவா போல இருக்க உங்கள் வீட்டில்.
அதை அவ்வளோத்தையும் எவன் கழுத்தில் போடுறது? நாய் சங்கிலி இந்த இது என்னது, இந்த யானைக்கு கவளம் கட்டி விட்ருப்பாங்களே அந்த மாதிரி கழுத்தில் அவ்வளோத்தையும் போட்டால் அவ்வளோதான், கேவலமாக இருக்கும். நான்லாம் சிம்பிளாக கொஞ்சம் தான் போடுவேன்ப்பா.
மீதியெல்லாம் லாக்கர்லேயே பூட்டி வச்சிருவியோ?
ஆமாம்.
எதக்குடா வெளியே வந்து எட்டி பாத்தியாப்பா கொஞ்சம்?
எப்போ சந்தியா அங்கே போயிரு, சோனி வந்துட்டா.
எப்ப அரிசியெல்லாம் கொண்டு வந்துட்டியா? இறக்கு இறக்கு, நல்லா இறக்குவாவ. நல்லா கை வலிக்க எப்படி கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்திருக்கேன். கொஞ்சமாவது வெளியே வந்து எட்டி பாத்தியாவ? கிறுக்கி. நாங்க சின்சியரா பேசிக்கிட்டு இருந்தோமா, நீ வந்ததே சத்தமே எங்களுக்கு கேட்கல. கேட்காது பே, உனக்கு ஒன்றும் கேட்காது. சோறெல்லாம் பொங்கிட்டியா?
ம், அதெல்லாம் எப்பயோ பொங்கி கூட்டு பொரியல்லாம் வச்சாச்சு, சாப்பிடலாம். நீ வந்தப்புறம் சாப்பிடலாம் தான் நானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? நீ அம்மா எனக்கு வெயிட் பண்ணுவ நம்பிட்டேன். நீ சுவாறு கறி கூட்டெல்லாம் உப்பு பாக்கேன் உப்பு பாக்கேன்னே தட்டில் போட்டு அரை தட்டு தின்னு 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 தீர்த்திருப்ப. அதனால உனக்கு பசிச்சிருக்காது, அதனால சாப்பிடாம இருந்திருப்ப. அதுக்கு நீ என் மேல பழியப்படாத என்ன? அட நாதாரி, உனக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்ன சின்ன பொண்ணுகிட்ட கூட கேளு.
ஆமாம் சோனி, சந்தியா சாப்பிடல, உனக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா. ஆமாம், பூமாரி எங்கே? உன் கூட தானே ரேஷன் கடையில் இருக்கான்னா, அவளை காணோம்.
அவ அவிய வீட்டுக்கு போவா. வேற அவிய வீட்டு அரிசியெல்லாம் தூக்கிக்கிட்டு இங்கேயே வருவா. வீட்டுல வச்சுட்டு சாப்பிட்டுட்டு வாரேன்னு சொன்னான், வருவா. சரி சனி போ, கையெல்லாம் கழுவிட்டு வா, கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு வா, சாப்பாடு போட்டு தரேன் சாப்பிடு. பாவம் பிள்ளை, ரேஷன் கடையில வெயில்ல கால் கடுக்க நின்றுட்டு வந்திருக்கு, கருத்து போயிட்டாளே. சும்மா நாடகம் போடாத என்ன, நீ பேசினாலே எனக்கு இரிட்டேட் ஆகுது. ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி தான். அவ்வளோ அக்கறை இருந்தா காலையில ரேஷன் கடைக்கு நீ போயிருக்க வேண்டியதானே? நான் வீட்டுல இருந்து சோறு கறி அக்கறை என்னம்ல? சரி சரி, அதான் போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சுல, அப்புறம் என்ன? சீனி பருப்பு எண்ணெய் எல்லாம் வாங்கினியா? அம்மா பொட்டுக்கடலை வேற வாங்க சொன்னால, வாங்கினியா? எல்லாம் வாங்கிட்டேன், போ உள்ள கொண்டு போய் எடுத்து வை. அதுல ஓரமா தூண்ல சாச்சி வை. அரிசி அம்மா வெளியில தானே கொடுப்பா. என்னம்மா பண்ணு, நாளா இனிமே எங்கேயும் எதையும் நவத்தி வைக்க மாட்டேன். நீ வைக்கனா வை, இல்லைன்னா அப்படியே அம்மா வர வரைக்கும் இருக்கட்டும். நான் போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வரேன், பசிக்குது. சரி சின்ன பொண்ணு எந்திரி, நீயும் கை கால் கழுவிட்டு வா, சாப்பிடுவோம்.
வேண்டாம் வேணா, வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு வேணா வரட்டுமா?
ஒன்றும் தேவையில்ல, நீ இன்னைக்கு எங்கள் வீட்டில் சாப்பிடு. நான் போய் சாப்பாடெல்லாம் போட்டு எடுத்துட்டு வரேன்.
அட இந்த சாலினி வேற அழுதுகிட்டே உள்ள போயிட்டா, கதவை வேற லாக் பண்ணிக்கிட்டாலே. சரி கொஞ்ச நேரம் கழிச்சு சமாதானப்படுத்தி பார்ப்போம். எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்க. நம்ம ஒண்ணு நினைச்சா நடக்கிறது பூரா வேறையா இருக்கு. என்னதான் பண்றது? இன்னைக்கு பூரா சாலினியை சந்தோஷமா பாத்துக்கணும்னு நினைச்சேன். ஆனா போனதுமே பிரச்சனையாகி போச்சு.
ஏங்க?
ஏய் சாலினி, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணதான் போனியா நீ?
ஆமா, அதான் ஆசைப்பட்ட எதுவும் நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, அப்புறம் எதுக்கு?
ஏய் லூசாடி நீ.
சாலினியோட பிடிவாத குணத்தை பற்றி எனக்கு நல்லா தெரியும். வந்தா மாப்பிள்ளையோட தான் வரணும்னு சொன்னதுனாலயே அவளும் வீம்பா வராமலே இருக்கா. இன்னைக்கு அவளுக்கு பிறந்த நாள், அதனால தான் அவளை பார்த்துட்டு போலான்ட்டு நானே வந்துட்டேன். இவகிட்ட பேசினாலும் இவன் மாமியார்கிட்ட பேசி இவளை பற்றி தெரிஞ்சுக்கிடுவோம். இன்னைக்கு என்ன சொல்ல போறாளோ தெரியல, பார்த்ததும். சரி போவோம், வண்டி வேற எனக்கு, மாப்பிள்ளையும் வீட்டில் தான் இருப்பார் போல இருக்கு.
ஏய் சாலினி அழாதடி, நீ அழுதா எனக்கு கஷ்டமா இருக்கு. ஒழுங்கா அதை மறந்துட்டு என் கூட வாழ்ற வழியை பாரு. எனக்கு உன் கூட வாழணும், புரிஞ்சுக்கோ. அதுக்கு மேல உன் விருப்பம், பாத்துக்க.
சாலினி எந்த அளவுக்கு பிடிவாதம் பிடிச்சவான்னு எனக்கு தெரியும். ஆனால் மாப்பிள்ளையை இன்னும் அவ கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருக்காளா? ஒன்று பிடிச்சிருச்சுன்னா அது கிடைக்கிற வரைக்கும் அவள் ஓய மாட்டா. அதனால தான் இப்போ மாப்பிள்ளை கிட்ட இவ எப்படி இருக்கா என்ன ஏதுன்னு அப்பப்போ அவ மாமியார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுவேன். நல்லா தானே இருக்கான்னு சொன்னாவே. இங்கே வந்து பார்த்தா மாப்பிள்ளை இப்படி பேசிட்டு இருக்காரு. இந்த சாலினிக்கு நல்ல புத்திமதி சொல்லலைன்னா சரிப்பட்டு வராது. இவ இப்படியே போய்கிட்டு இருந்தானா இவ வாழ்க்கையே இவளை இவ தலையில மண்ணள்ளி போட்டுக்கிடுவா.
அம்மா அப்படி என்னைய கூப்பிடாதடி, நீ என் பொண்ணே கிடையாது. நான் இத்தனை நாளா உன்னை பார்க்காம இருந்ததுக்கு காரணம் நீ மாப்பிள்ளை கூட சேர்ந்து வாழ்றத பார்க்கணும்னு தான். ஆனா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இன்னும் நீ காதலிச்சவனையே நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? உன் வாழ்க்கையை அந்த புள்ள வாழ்க்கையும் சேர்த்து கெடுத்துக்கிட்டு இருக்க தானே? அட சந்தோஷ் கடைசியா பேசுனதை நான் பார்த்து தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க போல இருக்கே. அம்மா அம்மா நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுற. நான் அதுக்கு அழலம்மா. நீ எதுவும் என்கிட்ட சொல்ல வேணாம். மாப்பிள்ளை உன்கிட்ட பேசுனதை நான் எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நீ அந்த பையன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்த எல்லாத்தையும் சுமி என்கிட்ட சொன்னா. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை என்னால தர முடியலதான். ஒழுங்கா நீ காதலிச்சவனை மறந்துட்டு சந்தோஷ் கூட சந்தோஷமா வாழ்ற வழியை பாரு. இல்லைன்னா நீ என்னைய உயிரோடையே பார்க்க முடியாது சொல்லிட்டேன்.
ஷாலினி கிட்ட கோச்சிட்டு வந்துட்டோமேன்னு அவளை சமாதானப்படுத்தலான்னு போனேன்னா அவங்க அம்மா அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. அவங்க அம்மா சொன்னதெல்லாம் உண்மைதானா? ஏன் ஷாலினி என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைச்சா? அவளோட மொத்த அன்பும் எனக்கு மட்டும்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அவ மனசுல வேற ஒருத்தன் இருக்கிறானா? ஒருவேளை இருக்குமோ? அவளுக்கு எனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆனதுல இருந்து அவகிட்ட கால் பண்ணி பேசுறதுக்கு ட்ரை பண்ணேன். ஆனா அந்த சமயத்துல அவ போனை எடுக்கல. ஒருவேளை அவங்க அம்மா சொன்னது உண்மைதானோ? அவங்க அம்மாவுக்காக தான் இவ்வளவு நாளும் நம்ம கூட சேர்ந்து வாழ்ந்தாளா? ஆனா அவ என் மேல காட்டின காதல் எல்லாம் பொய்யா? அவ கண்ணுல அந்த பொய்யான காதல் எனக்கு தெரியலையே. எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. அப்ப இவ்வளவு நாளா அவங்க அம்மாக்காக தான் என் கூட வாழ்ந்தாளா? என் மேல அன்பு காட்டினாளா? எதுவுமே புரியலையே. வேணி சொன்ன மாதிரி அப்ப ஷாலினி இன்னொருத்தனுக்கு சொந்தமானவளா? என்னை ஏமாத்திட்டு போயிருவாளா? இல்ல, ஷாலினி எனக்கு தான், ஷாலினி எனக்கு தான் வேணும். எப்படி இன்னொருத்தனை மனசுல நினைச்சுக்கிட்டு என் கூட ஷாலினி வாழுவா? அவ ஆசைப்பட்ட எல்லாத்தையும் அவளுக்கு கொடுக்கணும்னு நினைச்சேன். அவ ஆசைப்பட்டவன் கூடயே சேர்ந்து போய் வாழட்டும். அவளை அவங்க அம்மா கூடவே அனுப்பி வச்சிடலாம். இதுக்கு மேல ஷாலினி கஷ்டப்படக்கூடாது. அவகிட்ட நம்ம கோவமா பேசினாதான் அவ நம்மளை விட்டு போவா. இதுக்கு மேல ஷாலினி கஷ்டப்படக்கூடாது.
நான் போயிட்டு வரேன். நான் சந்தோஷக்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அம்மா கிட்ட சுமிக்கிட்ட எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள எல்லாமே மாறி போச்சு. நான் சொல்றதையே புரிஞ்சுக்காம பேசிட்டு போறாங்களே. சரி, அம்மாவை கூட அப்புறம் சமாதானப்படுத்திக்கிடலாம். இந்த கோப்பளையை போய் முதல் சமாதானப்படுத்துவோம். அவர் வேற கோச்சிட்டு போயிட்டாரு. நம்ம அழுதுகிட்டே இருந்ததுனால நம்ம மேல கோபமா இருக்காரு போல தெரியுதே. கோப்பல
அங்கேயே நில்லு, என்கிட்ட வராத.
என்னாச்சு கோப்பல, என் மேல கோவமா?
என் கூடலாம் நீ இருக்க வேண்டாம். உன் வாழ்க்கையில நான் குறுக்க வர மாட்டேன்.
அட அம்மா மாதிரி இவரும் நம்மள தப்பா புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். கோப்பல நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
போதும், நிப்பாட்டு. இதுக்கு மேல நீ எதுவும் பேசாத. இப்பதான் நான் எல்லாத்தையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நீ போலாம்.
என்ன கோப்பல சொல்றீங்க? என்ன எங்க போக சொல்றீங்க? ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க.
இங்க பாரு, நீ பேசுற எதையும் நான் கேட்க தயாரா இல்ல. இதுக்கு மேல நீ என்கிட்ட எதையும் பேசாத.
என்ன பேச விடு கோப்பல, எனக்கு பயமா இருக்கு நீ பண்றதெல்லாம்.
இங்க பாரு, நீ பேசுற எதையும் நான் கேட்க விரும்பல. நீ என்ன விட்டு போனா மட்டும் போதும்.
நான் எதுவும் சொல்லல. நான் எங்கேயும் போகவும் மாட்டேன். என்னால உங்களை விட்டு போக முடியாது. நான் உங்களை தொல்லையும் பண்ண மாட்டேன். இங்கேயே எங்கேயும் ஒரு ஓரமா இருந்துகிடுறேன்.
எனக்கு இவளை இப்படி பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்படியாயினும் இவளை அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிடணும். அப்பதான் அவளுக்கு அவ ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கும். மறுபடியும் இவட்ட கோவமா பேசினாதான் இவ போவா. இங்க பாரு, நீ இப்ப போக போறியா இல்லையா? உன்னை இப்ப நான் போக சொன்னேன். நீ மட்டும் இப்ப இங்க இருந்து போகலன்னு வை, இந்த உடஞ்ச துண்டை எடுத்து என் கையை நானே கிழிச்சுப்பேன். அப்போ உனக்கு சந்தோஷமா இருக்கும்ல?
சந்தோஷ், என்ன வார்த்தை சொல்லிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்ன, இப்ப நான் உங்களை விட்டு போகணும் அவ்வளவுதானே?
ஆமா, முத கிளம்பு.
இதுக்கு மேல இவருங்க இருந்தனா ஏதாவது ஒண்ணு பண்ணிக்குவாரு, நம்ம போயிடலாம்.
இந்தா உன்னோட துணிமணி எல்லாம் மொத்தமா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிரு. இனிமே உன் வாழ்க்கையில நான் இருக்க மாட்டேன். நீ உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கைய.
போதும் நிப்பாட்டுங்க, நீங்க எதுவுமே எதுவும் பேச வேண்டாம். உங்களுக்கு நான் இருந்து போகணும் அவ்வளவுதானே, போயிடுறேன்.
என் மனம் பேசுதே நூறு எண்ணங்கள்.
என்ன பொண்ணு, சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஏப அவளே விதியேன்னு தின்னுகிட்டு இருக்கா, அவகிட்ட போய் இப்படி கேள்வியெல்லாம் கேட்காதப. நீ மூடு என்ன, நல்லா தின்னுட்டு இறை எடுத்துட்டு நீ குறைதான் சொல்லுவா குந்தாணி.
ம், நல்லா இருக்கு பா சந்தியா.
அவ இப்படி சொல்லணும்னு தானே ஆசைப்பட்ட, சொல்லிட்டா போதுமா? இப்ப சோனி சோனி. இப்ப என்ன பாப்பு மாதிரி ரொம்ப சந்தோஷமா ஓடியார? எங்க அப்பா தீபாவளிக்கு துணி எடுத்துக்க சொல்லிட்டாவ. இப்பதான் எங்க அம்மா பர்மிஷன் கேட்டாவ. எங்க அப்பா சரி எடுத்துக்கங்க, காசு தரேன்னு சொல்லிட்டாவ துணி எடுக்க. அதுக்குள்ள சாப்பிட்டுட்டு வந்துட்டியா? ஆமா, சாப்பிட்டுட்டு நேரா இங்கதான் ஓடியாரேன். எங்க அப்பா இப்பதான் சாப்பிட வந்தாவளா, எங்க அம்மா சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு அப்படி மெதுவா கேட்டாவ. எங்க அப்பா சரின்னு சொல்லிட்டாவ. அதான் நேரம் இங்க ஓடியாந்தேன். உனக்கும் கொஞ்சம் சாப்பாடு போட்டு தரேன், சாப்பிடுறியா பூமாரி? வேண்டாப்பா சந்தியா, இப்பதான் நான் நிறைய மூக்கு முட்டை சாப்பிட்டேன், எனக்கு போதும்பா, வயிறு ஃபுல்லு. என்ன சாப்பாடு? பருப்பு குழம்பும் கேரட் பொரியலுமா? ஆமா, நான் தான் வச்சேன், சாப்பிட்டு பாரு என்ன. ஐயோ வேண்டாப்பா சாமி. இப்ப நீங்களும் உங்க அம்மாட்ட எப்படியாயினும் கேளுங்கவே, இந்த தடவை தீபாவளிக்கு துணி எடுக்க. நல்லா எடுத்தாவப்பா. போன வருஷமே துணி எடுக்க போயிட்டு கடைசியில் எங்க அப்பா எங்க அம்மையை வெறுப்பேத்தி விட்டுட்டாரு. கடைசியில் எங்க அம்மா கடையில இருந்தே கோவமா கூப்பிட்டு வந்தா, ஞாபகம் இருக்கா? ஆமா, ரெண்டு பேரையும் துணி எடுக்க வேண்டாம் வாங்க போகணும் கடையில இருந்தே கூப்பிட்டு வந்துட்டாவல்ல லட்சுமி பெரியம்மா. ஆமா, அதுக்கப்புறம் சஞ்சி அம்மா தான் ரெண்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து தந்தாவ. ஆமா, அதை தான் நாங்க தீபாவளிக்கு போட்டோம். சரி, இந்த தடவைலாம் அப்படி ஆகாது. அதான் உங்க அப்பா இப்ப சரியாயிட்டாவல்ல, உங்க ரமணியத்தை கூட சேர்ந்து தானே போன தடவை வெறுப்பேத்தினாரு. இந்த தடவை அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல, அதனால வாங்க போவோம் துணி எடுக்க எல்லாரும் ஒண்ணா. பாப்போம் பாப்போம். எங்க அம்மாட்ட என்ன நாங்க கேட்கவே இல்லை. எங்க சந்தியா கேட்டா எங்க அம்மாவுக்கு எல்லாம் ஓகே தான். நினச்சிக்கிட்ட வேண்டியதுதான். அம்மா ஒரு முடிவு பண்ணிட்டான்னா அப்புறம் அவ மாறவே மாட்டா. வேண்டான்னா வேண்டாதான். அப்புறம் நீ கேளுவே, அம்மா சரிதான் சொல்லுவா. இன்னைக்கு வரட்டும், மெதுவா பேசி பார்ப்போம்.
ஆமாம், கேளுங்க போய், எல்லாம் சேர்ந்து போகலாம். எங்கள் அப்பா கூப்பிட்டு போகிறேன்னாவ. நீங்களாம் வரதா இருந்தால் நான் எங்கள் அப்பாவிட்ட விட்டுட்டு காசை மட்டும் தாங்க, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து போகிறோன்னு சொல்லிடுவேன்.
கேட்டு பார்ப்போம் கேட்டு பார்ப்போம். ஐ ஜாலி, இந்த தடவை நம்ம புதுசா எடுப்போம் எல்லாம் ஒரே மாதிரி. இப்படிதான் சொல்றது. அப்புறம் கடைக்கு போனதும் ஒன்று ஒன்றா பிடிக்கலன்னு ஆளுக்கு ஒன்றா எடுத்துட்டு வருவோம். இந்த முறை சேர்ந்து சேர்ந்து என்ன வேணா, அடுத்த முறை எல்லாரும் எங்கெங்க இருக்கோமோ பிரிஞ்சு கல்யாணம் ஆயிலா போயிட்டு என்ன? யார் கல்யாணம் ஆகி போறா? நீயா?
என்ன சொல்லல, உன்னையே சொன்னேன். அடுத்த வருஷம் உனக்கு கல்யாணம் ஆயிட்டுன்னா நீ பிரிஞ்சு போயிருவல்ல. அதுக்கப்புறம் உனக்கு தலை தீபாவளி, உன் வீட்டுக்காரோட தான் வருவேன். செருப்பு புமரி கரெக்டா சொன்னப்போ. இருந்தாலும் உங்களுக்கு கொழுப்பு ரொம்ப அதிகம் தான்.